மதுரையில் விளம்பர திமுகவின் பொதுக்குழுவால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. இது பற்றிய அண்மை செய்திகளை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திமுக பொதுக்குழுவால் மாட்டுத்தாவணி பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் அவதியடைந்து வருவதை தற்போதைய அண்மை செய்திகளில் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விளம்பர திமுக அரசால் மதுரையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. இது பற்றிய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திமுக பொதுக்குழுவால் மாட்டுத்தாவணி பகுதிகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. இதனால் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் அவதியடைந்துள்ளனர். மதுரையில் நடைபெறும் விளம்பர திமுக அரசின் பொதுக்குழுவினால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் கடும் பாதிப்பு அடைந்து வருகின்றனர். இது பற்றிய அண்மை செய்திகளை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மதுரையில் விளம்பர திமுக அரசின் பொதுக்குழுவால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. இது பற்றிய அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விளம்பர திமுகவின் ம பொதுக்குழுவால் மதுரையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனால் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் எமது செய்தியாளர் சல்மான் இணைக்கிறார். வணக்கம் சல்மான், இந்த போக்குவரத்து பாதிப்பு குறித்தான விவரங்கள் என்ன?
மதுரை உத்தங்குடி பகுதியில் திமுக பொதுக்குழு கூட்டம் இன்று நடைபெற உள்ளதால் அதற்காக திமுக தலைவர் மு க ஸ்டாலினை வரவேற்பதற்காக வழிநெடுகிலும் பல்வேறு பகுதிகளிலிருந்து இருநூறு ரூபாய் கொடுத்து ஏராளமான திமுகவினரையும் பெண்களையும் பொதுமக்களையும் அழைத்து அரசு பேருந்துகளில் அழைத்து வந்திருக்கிறார்கள். மதுரை மண்டல போக்குவரத்துக்கு கீழாக இருக்கக்கூடிய அனைத்து பேருந்துகளையும் இது திமுக கூட்டத்திற்காக அழைத்து வந்த நிலையில் மதுரை மாட்டுத்த அழகர் கோவில் சாலை பகுதி முதலாக உத்தங்குடி வரை மாட்டுத்தாவணி செல்லக்கூடிய, அதாவது பல்வேறு மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் கூட செல்ல முடியாத ஒரு சூழலில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் சிக்கியிருக்கிறார்கள். இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக கடுமையான போக்குவரத்து நெரிசல் சிக்கியிருப்பதால் பொதுமக்கள் மற்றும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு கூட வாகன ஓட்டிகள் செல்ல முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. நோயாளிகளுடன் வரக்கூடிய ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட அவசர வாகனங்கள் கூட நீண்ட நேரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு வருகிறது. ஏற்கனவே நேற்றைய தினம் ரோட் ஷோ என்ற பெயரில் மதுரை மாநகர் பகுதி முழுவதிலுமாக முடங்கப்பட்ட நிலையில் தற்பொழுது பொதுக்குழு என்ற பெயரில் காலை முதலாகவே பொதுமக்களை கடும் இன்னலுக்கு ஆளாக்கக்கூடிய ஒரு நிலைதான் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி பொதுமக்கள் செல்ல முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளதோடு பல்வேறு இந்த ஞாயிற்றுக்கிழமையாக இன்றைய தினம் விசேஷ நிகழ்வுகளுக்கு செல்லக்கூடிய பொதுமக்கள் பேருந்து நிலையங்களில் பேருந்துகள் கிடைக்காமல் காத்திருக்கக்கூடிய ஒரு நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. முதலமைச்சர் வருகிறார் என்பதற்காக இருநூறு ரூபாய் கொடுத்து அழைத்து வரப்பட்ட பெண்கள் காலை ஆறு மணிக்கெல்லாம் அழைத்து வரப்பட்டு மூன்று மணி நேரத்திற்கு மேலாக கடும் வெயிலில் உணவு கூட கிடைக்காமல் அவர்கள் காத்திருக்கக்கூடிய ஒரு சூழலில் நீண்ட நேரமாக காத்திருக்கிற ஒரு நிலையும் தான் ஏற்பட்டிருக்கிறது.
அஹ், மதுரையில் இருந்து பிரதானமாக செல்லக்கூடிய திருச்சி மற்றும் சென்னை உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பிரதான சாலை அமைந்திருக்கக்கூடிய மாட்டுத்தாவணி உத்தங்குடி பகுதி முழுவதிலுமாக கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு இருக்கிறதால் பொதுமக்கள் அஹ், வெளியூர்களுக்கு செல்ல முடியாத ஒரு சூழலில் தவித்து வருகிறார்கள்.
மதுரையில் திமுக பொதுக்குழுவால் ஏற்பட்ட போக்குவரத்து நெரிசல் குறித்தான விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி சல்மான்.